கழுகாசல குமரனை கைலை நாதனந்த கந்தநாதா நாரதனின் பணிவான வணக்கம்.
ஆஹா, வருக வருக, இசை மேதையே வருக. உமது வருகை நல்லவர்வாகட்டும். இருந்தாலும் வந்த நோக்கம் என்று அறியலாமா?
ககன மார்க்கமாக வரும்பொழுது வேள்விமலை சாரலிலே திணைச்சோலை மத்தியிலே குறிஞ்சி நிலத்திலே அற்புதமான அழகான கனி பார்த்தது நாரத முனி, அடையவனும் சுப்பிரமணி, இதுவே என்னுடைய பணி முருகா.
ஆஹா, மீண்டும் ஒரு கனியா? வேண்டாம் ஐயா கனி.
ஏன் ஏன் முருகா?
நாரதரே, ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். அந்த கனியால் கிடைக்கப்பட்டது அருமையான ஒரு படைவீடு. படைவீடு கிடைத்தாலும் அன்று மிஞ்சியது ஒரு முனை கோமணம் தான். இந்த கனியால் இந்த கோமணம் மிஞ்சுமா இல்லை இதுவும் பறி போயிருமா?
முருகா, அப்படி அல்ல. அன்று ஒரு கனினால் படை வீடு ஏற்பட்டது, அதை போலவே இந்த கனினால் மீண்டும் ஒரு வீடு தாங்களுக்காக கிட்ட போகிறது.
ஆகட்டும், இருந்தாலும் கூட இந்த கனியுடைய சிறப்பு என்ன என்று சொல்லுங்க பார்க்கலாம்.
இதோ கூறுகிறேன். மாங்கனிக்கும் தேன்கதலி வன்கணிக்கும் மேலினுக்கும் முருகா, ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா. ஆ ஆ ஆ ஆ. அக்கனிய இக்கணமே, அக்கனிய இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா முருகா. ஆ முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி வன்கணிக்கும் மேல் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். நான் கனிந்தேன். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் முருகா.
ஆஹா, அருமையான விளக்கம். இந்த கனியை சொல்லும் பொழுதே மிக அழகா இருக்கின்றது. இருந்தாலும் இந்த கனியை பற்றி கேட்கலாமா?
கேளுங்கள் முருகா.
சாக்கியம் என்ன முனியே, ஆ ஆ மார்க்கத்தில் கலந்த கண்ணுதணிக்கையுட்ட.